மாஷா அல்லாஹ், இது பிரான்மலை கீழேருந்து ம பூமியிலேருந்து புறப்பட்டு அவங்க மேலே வந்துட்டாங்க. இப்போ கரெக்டாக மூன்றரை மணிக்கு வந்து சேர்த்துருக்காங்க. மூணு முப்பத்தஞ்சுக்கு சேர்த்துருக்காங்க. இந்த சந்தன பூசத்துக்கு கீழே கொண்டு போயிடுவாங்க. எங்க நாங்கள் வந்தோம்னா அந்த பீ பீர் கமிட்டி அவங்களே வராங்க. அவங்களே அவங்கள மாஷா அல்லாஹ், இது நம்முடைய நண்பரோடு சேர்ந்து வராங்க எல்லாமே. அவங்க கொண்டு வந்துருக்காங்க. மாஷா அல்லாஹ், கீழேருந்து ஒன் நைட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, இது கொண்டு போயிட்டு கீழே கொண்டு போய் அவங்க பூசம் சந்தன பூசம்னு நினைக்கிறேன் ஃபுல்லாக அப்பாவுக்கு. இங்கே பாக்கி இந்த இடத்துல காலில் இருந்து சாயந்தரத்துல மொழுதா ஓதிக்கிட்டு மோல்து ஓதிக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அது தொடர் முன்னாடி இப்போ முடியும்னு நினைக்கிறேன். சந்தன கூடு வந்து ஒழிச்சிட்டு பிள்ளைங்க வர்றாங்க. மூணு பேர் கொண்டு வந்தாங்க.
பாத்துட்டேன்.
இது எங்க கொண்டு போறாங்கன்னு தெரியல. கீழே அப்பா இடத்துக்கு கொண்டு போறாங்களா, அடுத்து இல்லாட்டி இந்த மண்டபத்துக்கு கொண்டு போறாங்கன்னு தெரியல. மண்டபத்துல வச்சுதான் ஓதுனாங்க. திருப்பி முன்னாடி திருப்பி கொடுத்தாங்க. இது யூடியூப்காக லைவ் போட முடியல, ஏன்னா நெட் ஒர்க் பண்ணாதனால. மக்கள் நைட் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு மேல கூட்டம் இருக்குது. எல்லா ஊர்ல இருந்து பல ஊர்ல இருந்து வந்திருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா ஒருத்தங்க அங்க உள்ளவங்க சொன்னாங்க, கூத்தாநல்லூர் நீங்க எந்த ஊருன்னு கேட்டாங்க. நான் கூத்தாநல்லூர்னு சொன்னேன். கூத்தாநல்லூர்ல இருந்து ஏழு வண்டி வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஓகே இன்ஷால்லா, அது கொஞ்சம் பக்கத்து பண்றதுல தப்பு இல்லை. அதை பிடிக்காதவங்களுக்கு என்னமோ சொல்லுவாங்கல்ல, குத்தோன்னு நினைச்சாங்கடா தொட்டதும் குச்சம் வந்ததும் குத்தம்னு பேசுவாங்க. அதை விட்டு அவங்கள கணக்குல சேர்க்க வேண்டியதில்லை. நம்மளுடைய பார்வையில நம்ம நினைச்சது நல்லா நடக்குதா, அல்ஹம்துலில்லாஹ். ஏதோ ஒரு அவளியா இருக்காங்க, இங்க அடங்கியிருக்காங்க. அவங்களுடைய துவா பழக்கத்துல துவா பழக்கம் நல்லா வராங்க, நல்லா வருது இன்ஷால்லா, நல்லா வருது. இதுக்கு பாக்கி அங்க உள்ள போய் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லா க்ரௌட ஓவர் க்ரௌட் ஆயிடுச்சு உள்ள.
Got it. Got it. Okay, வந்துருச்சு. உள்ளே போக முடியாது, ஃபுல்லாக க்ரௌட் ஆயிடுச்சு. இதுக்கு பிறகு சந்தனத்தை இங்கே வச்சு இங்கே கொண்டு போய் அவங்க பூசுவாங்கன்னு நினைக்கிறேன். இது இன்னும் ஃபுல்லாக தகவல் தெரியல. ஜஸ்ட்டு பார்வைக்காக எடுத்துங்க. ஓகே, இது போதும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த மஜ்லிஸில் உட்காந்துருக்காங்க, சந்தனம் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அடுத்து எல்லாம் பெண்கள் ஆண்கள் எல்லாம் உட்காந்துருக்காங்க அந்த மஜ்லிஸில். என்னம்மா? ஆமாம்மா, இது சராசரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சாதனை பண்ணுறாங்கல்ல, எல்லா இதுலையும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. தீர்மானத்தில் பண்ணுவாங்க. அந்த இது பண்ணுறாங்க அவங்க. பைக்கு பாட்டிட்டு குத்திக்குவாங்கன்னு நினைக்கிறேன் ஆயுதத்தால். நல்லா அவங்களுக்கு கிருபை செய்யணும். என்னன்னு தெரியல. எல்லா மலை மேலே எல்லாரும் ஏற முடியாததுனால முன்னாடி போயிட்டு போயிடுச்சு. கீழே ஆயிரக்கணக்கான மக்கள் கீழே.
صلى الله عليك يا رسول الله.
اللهم صل وسلم وبارك عليه.
مرحبا يا جد حسني، مرحبا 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 يا عبد القادر، مرحبا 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 يا جد حسيني، مرحبا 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 يا
ஃபுல்லாகவே இதுலேயே ஒரு நூற்றம்பது பேர் இருப்பாங்க.
مرحبا
ஆனால் லேடிஸ் காட்ட வேணாம் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக விட்டுட்டேன்.
مرحبا يا شيخ محي الدين، مرحبا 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 يا
شيخ
மர்ஹபா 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 மர்ஹபா
இதுல அரபிக்ல சொல்றாங்க welcome welcome சொல்லிட்டு வருக வருக எங்கள் மொழி சொல்லி அல்லாவுக்கு அவருடைய வாழ்த்து அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் ஆண்டவருடைய வாழ்த்து welcome வருக வருகன்னு கூப்பிடுறாங்க. பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்யணும், அவருடைய வாழ்க்கை நல்லா வளமாக இருக்கணும்னு துஆ செய்யணும். அவுலியாக்களை புகழ்ந்து உட்கார்ந்துருக்காங்க.